தண்ணி ஏகப்பட்ட தண்ணி உள்ள இடம் அது.
ஏகப்பட்ட போரே அந்த வயலுக்கு போட்டுருக்கூடாது.
நம்ம கிணறு ஒரு சின்ன ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடி கிணறு வெட்டினாலே போதும், தண்ணி வற்றவே செய்யாது.
ஆ தண்ணி
நம்ம போர்வெல்ல அது நிறைய தண்ணி இல்லாது.
அதான்
இது இது என்ன பஞ்சாயத்தில் வருது இந்த ஊர்?
மணியாச்சி.
மணியாச்சி பஞ்சாயத்து.
மணியாச்சி கொ கொட்டநத்தம் மணியாச்சி.
ஓகே. ஆ, இது மணியாச்சி கரிசல் மண் பூமி, மானாவாரிக்கு அருமையான இடம்.
மானாவாரி தான். ஆனால் தண்ணி இருந்தால் மரக்கன்றுகளை வளர்த்து விட்றலாங்க சார்.
ஆ, கண்டிப்பாக.
ஏன்னா இது மழை நேரம் மட்டும்தான் மானாவாரி எதிர்பார்க்க முடியும்.
ஆ, சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே எல்லாருமே மானாவாரி தான். மக்காச்சோளம், உளுந்து, பயிர் வச்சு.
இது மணியாச்சி பகுதியை சேர்ந்த மானாவாரி பூமி, கரிசல் பூமி. அவங்களுக்கு நான் ராமியம் சாரி ஊருடையான் குடியிருப்புன்னு திருநெல்வேலி பகுதியில் ஒரு போர்வெல் பாயிண்ட் பார்த்து கொடுத்தேன். நிறைய தண்ணி. இப்போ இந்த பகுதியில் போர்வெல் எதுவுமே அவர் போடலை. இந்த மானாவாரி பூமியில் போர்வெல் சோர்ஸ் கிடைச்சா மரங்கள் வைக்கிறதுக்கு அவங்க விருப்பப்படுறாங்க. மணியாச்சி இந்த கரிசல் மண் பூமி, மானாவாரி நிலம். இதில் முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையிலேருந்து முதல் ஸ்கேன் நடக்கு. நாற்பஞ்சு மீட்டர் லென்த்து, நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். நானூறு அடி ஆழத்துக்கு, அதாவது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். அங்கே நம்ம ஊரடியாங்குடி பகுதியில் அது அது ப வேறு டெக்னாலஜி.
ஆமாம், உடையங்குடியில் ஒரு ஆமாம், அதாவது ஆமாம் சார், டுவெண்ட்டி டூவில் நம்ம போட்டது.
மூணு வருஷம் இருக்குமா? மூணு வருஷம் இருக்கும். ஆமாம், அது கம்பி அடித்து கரண்ட்டை உள்ளே கொடுத்து பார்த்தது.
ஆமாம் சார், ரெண்டு பாயிண்ட் பார்த்து கொடுத்தீங்க. அதில் மொதல் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, மூணு ஊற்று அதுலேயே இருக்குது.
ஆ ம்
பக்கத்து இடத்துல கூட அந்த அளவுக்கு இல்லை. இப்போவும் போட்டிருக்காங்க, இல்லை.
ஆ, இப்போ இருக்காது. ஏன்னா உங்கள் பகுதி ஃபுல்லாக மலை, கருங்கல் மலை.
ஆமாம், சரி சரி,
ஒரு முப்பது அடி நாற்பது அடி சிதைவு பாறை கிடைச்சாலும் தண்ணி நிறைய வந்துடும். ஆனால் பெரும்பாலான உங்கள் பகுதி அஞ்சு அடி கீழே பத்து அடி கீழே கருங்கல் பாறை வந்துடும்.
கண்டிப்பாக
அதனால் தண்ணி வராது.
தண்ணி வருது.
பெரும்பாலான பகுதியில் நூற்றுக்கு ஒரு எண்பது சதமாக தண்ணி வராது.
சரி சரிங்க சார்.
ஒரு இருபது சதவீத இடம் அந்த முப்பது அடி நாற்பது அடி சிதைவு பாறை கண்டுபிடிச்சி போட்டாலே தண்ணி வந்துடும்.
ஆஹா, ஆமாம்,
எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மேல் ஊற்ற க துல்லியமாக அடிக்கும், கண்டுபிடிச்சிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நமக்கு அப்படி எட்டி பார்த்தாலே தண்ணி அழகாக தெரியுது.
மேலே இது கிடக்கும். பத்து அடி அஞ்சு அடியிலே அங்கே நீர்மட்டம் உண்டு.
ஆமாங்க சார்.
இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப டீப்பராக பார்க்கும்.
ஓகே,
வேலைப்பாடு குறைவு, டிஜிட்டல் ரிப்போர்ட் வந்துடும்.
சரி சரி
அவ்வளோதான். எல்லா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் ஒவ்வொரு ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட் உண்டு.
சரி சரி,
அது சில இடத்துக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது சில இடத்துக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
கண்டிப்பாக சார். ஏன்னா அதனால தான் சரி இந்த டைமும் நீங்கள் தான் பார்க்கணுன்ட்டு அம்மா சொன்னாங்க.
ஆ சரி.
தேங்காய் அது இதெல்லாம் வச்சு பார்க்கணும், ஒன்றும் வேண்டாம்.
தேங்காய் அதுக்கு நீ அவங்க இந்த ஈசான மலை தான் வந்து சுற்ற போகிறாங்க. அதுக்கு நீங்களே போட்டுக்க வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக. அதனால
இன்றைக்கி உங்களுக்கு இந்த இடத்தினுடைய உள்ளது உள்ளபடியான உண்மை நிலவரம் தெரிஞ்சிடும். இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, பூமிக்கு கீழே தண்ணி இருக்கா இல்லையா, இன்னும் அந்த நிலவரம் வந்து இன்றைக்கி தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கம்பு தேங்கான்னு அது ஆதி காலத்து அந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிற அந்த இதில் இன்னும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம்,
பை லக்கு இதில் த தண்ணி உள்ள ஏரியானா அது கண்டிப்பாக அது வரத்தான் போகுது. இது தண்ணி உள்ள இடமா இருந்தால் இது இருக்குன்னு சொல்ல போகுது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறோம்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகுது.
கண்டிப்பாக
அதில் அப்படி இல்லை, ஈசான மூலையில் தான் போடணும்னு போட்டுருவீங்க.
கண்டிப்பாக சார். ஆ சார் ஜி சொல்லுங்கள். சரி ஜி, அப்புறமா ஒரு நைன் தேர்ட்டிக்கு வந்துடுங்க. ஆ ரெண்டுக்கும் சேர்த்து போட்டு விட்டுறேன். ஆ சரி G, okay okay, thank you.
கரிசல் மண் பூமியை பார்த்தாலே மனசுக்கு குளுமையாக மனசு சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா நானும் கரிசல் பூமி மைந்தன் தான்.
சரி சரி சரிங்க.
எங்களுக்கும் கரிசல் பூமி உண்டு.
சரி சரி. இப்போ எதுவும் போட்டிருக்கீங்களா சார்?
மானாவாரி அதெல்லாம் எங்கள் அப்பா காலத்துலேயே காலி பண்ணிட்டார்.
ஆ இதுவுமே சார் பிள்ளைங்களுக்காக தான் மெயினாக வாங்கினது.
ஆ வெரி குட் வெரி குட். உங்கள்
இது பார்த்தீங்கன்னா ஒரே முள்ளுக்காடு. பதினஞ்சு நாள் ஆச்சு சார் இப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு.
ஏ அப்பா, இவ்வளோ பண்படுத்திய நிலமாக மாற்றுறதுக்கு பதினஞ்சு நாள் மெனக்கிட்டுருக்கீங்க.
அதாவது இருபது வருஷத்துக்கு மேலே இது வந்து சும்மா கிடந்த பூமி.
சும்மா ஆ
இருபது வருஷத்துக்கு மேலே
இருபது வருஷமால வெர்ஜின் லேண்ட்.
சும்மா இருந்ததுக்கு. ஆமாம்.
இதில் ரிசல்ட்டுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் வரும். ஏன்னா பூமிக்கெல்லாம் போர் போடல, பைப் லைன் இல்லை, கரெக்டான ரிசல்ட் வரும். இது
சரி சரிங்க சார். ஆ
இது மேற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது வடக்கு தெற்கு, அதனால் இது கிழக்கு மேற்கு முதல் ஸ்கேன் பார்த்தோம். முதல் ஸ்கேனில் போர்வெல் போட தகுதி உள்ள இடம் எதுவும் அமையலை. ஏன்னா கிணறு அமைக்கிறதுக்குன்னா ஒரு ரெண்டு இடம் இருக்குது. அதிகப்படி அறுபது அடி தான், அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. கரிசல் மண்ணாலே விவசாயம் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இது உள்ள கருங்கல் பாறையாக இருக்கும் மேக்சிமம். அதாவது க கார்னட்டிபரஸ் நைஸ்ன்னு ஒரு ராக் வந்தால் மட்டும் கீழே ஆழத்தில் சிதைவு பாறையில் தண்ணி வரும். மற்றபடி ஃபுல்லாக மேல் கசிவு தண்ணி தான், சிதைவு பாறையில் உள்ள மேல் கசிவு தண்ணி தான் இருக்கும். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அப்படி தான் காட்டுது. அதிகப்படி அறுபது அடி கீழே கருங்கல் பாறை. அதாவது இருக்குது இல்லை, அதுக்கு உங்களுக்கு எவிடன்ஸு கொடுக்கும். அதுதான் விஞ்ஞானம்.
ம்
கண்டிப்பாக.
இப்போ இது மூணாவது ஸ்கேன் நடக்குது, நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும்.
ம்
ரெண்டாவது ஸ்கேனில் அந்த முதல் ஸ்கேன் இடத்த விட கொஞ்சம் ஒரு அஞ்சு அடி டெப்த்து அதிகமாக உள்ள ஒரு இலக்கமான பாறை உள்ள இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் போர்வெல் போடுறதுக்கு தகுதி உள்ள இடம் நமக்கு இன்னும் அமையலை.
அமையலை.
இப்போ நம்ம பாயிண்ட் வச்சுருக்கோம்ல சார், இது வந்து முப்பது அடிக்கு இந்த சைடு கவர் ஆகுது, முப்பது அடி இங்கே கவர் ஆகுது.
ம்
ஆனால் நம்ம எல்லாமே இந்த கரெக்டாக டேப் இதில் தான் கல் வச்சுருக்குறோம்.
ஆமாம், நம்ம பின் பாயிண்ட்டு தானே,
பின் பாயிண்ட்டு தான். ஓகே.
நம்ம உடம்பு நடுமத்தியில் ஸ்கேன் பண்ணுற மாதிரி.
ஆ சரி சரி சரி.
மூணு ஸ்கேன் முடிவில் அதில் ஒரு பத்தாம் மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
என்ன சார்?
அது ம முதல் ரெண்டு ஸ்கேனை விட நல்ல இடம். ஸோ பார்த்ததில் மூணாவது ஸ்கேன் அடையாளம் தான் பெஸ்ட்டு. இப்போ அந்த மூணாவது ஸ்கேன் அடையாளம் இங்கே வடக்கு தெற்க தொடர்ந்து வருதா அப்படின்னு உறுதி பண்ணதுக்காக தெற்க அந்த பாயிண்ட் அடையாளம் பண்ணதுலேருந்து ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது அடி தெற்க இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த மூணாவது ஸ்கேன் அடையாளம் ஒரு ஓடையா ஆறா அப்படிங்கிறது இப்போ தெரியும்.
அந்த இதில் தான் நான் வந்தீங்கன்னா
நாலாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல, மேலேருந்தே ஃபுல்லாக பாறை. ஸோ அந்த மூணாவது ஸ்கேனில் வச்ச அடையாளம் தொடர்ச்சியாக இங்கே வ தெற்க வரல. இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு கிழக்கு மேற்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கமே இருக்குது இடம். அண்ணா ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தானே?
ஆமாம் சார், அதான் அதான் ரயில்வே ஸ்டேஷன்.
ஆ, இப்போ நமக்கு நாலாவது ஸ்கேனில் ஒன்றும் அமையாமல் போனது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பூமிக்கிற எப்படி பாறை மாறுதுன்னு பாருங்கள். முதல் ரெண்டு ஸ்கேனோட மூணாவது ஸ்கேன் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆமாம்
அதுக்கு நேராக பேரலெல்லாம் தெற்க தான் வச்சோம்.
ஆமாம், அதில் ஒன்று ஒரு பாயிண்ட் கூட.
ஒரு சிம்டம் கூட இல்லையா அதனுடைய இது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, போர்வெல் போட தகுதி இல்லாத இடம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் போர்வெல் போட தகுதி இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, இரநூறு அடி கிலோ பாயிண்ட் இருக்குது. இதில் ஒன்றுமே அடையாளம் இல்லை. இந்த அஞ்சாவது ஸ்கேன்லேயும் ஒரு போர்வெல் பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ரெண்டு இடத்துலையும் போர்வெல் போடலாம். இது ம இது மருதன் வாழ்வு ப பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி. இது என் புதுரா? இது
ஆமாம், என்
மருதன் வாழ்வு பஞ்சாயத்து ஏரியா. இதுவும் கரிசல் பூமி தான். ஆனால் கொஞ்சம் அந்த கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. இதில் முதல் ஸ்கேனு வடகிழக்கு முனையிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆ ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நீ ஃபுல்லாக பிறக்கணுங்களா?
ஆமாங்க, உள்ள பறக்கணுங்கிறீங்களா?
அது நடமானம் இருக்கு.
இருக்கு.
அதுக்கு நான் போகல.
ஆ
ஏன் வீட்டுக்கு போனேன் நான்? வீட்டில் பின்னாடி இருக்கல. நான் எனக்கு அப்பா வீட்டுக்கு பட்டா இருக்கு, எனக்கு இல்லை.
இது மருதன்வாழ்வு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், பதினோரு மீட்ரு அப்படிங்கிற
அது கொடுத்துட்டீங்களா? எழுதி கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
டிஸ்டன்ஸில் டிரான்ஸ்மிட்டர் கருவி.
வந்தால் லாபம்.
வரும் வரும்.
எண்பது மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான வாட்டர் பாடி. அந்த ஓடை பா பா மண் போட்டு குமிச்சிருக்க ஓடை மறிச்சு, அது கீழே பைப்பு வைக்கலையோ?
எங்கே இங்கேயா?
ஆ
இல்லை, பாதையில் பைப் இருக்கு.
இருக்கா?
ஆ இருக்குது சார்.
இது மருதன்வாழ்வில் முதல் பாயிண்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது, போர்வெல் பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இரநூறு அடி இரநூத்தம்பது அடிக்குள்ளே பாயிண்ட் இருக்குது. இது விநாயகபுரம் தானே?
ஆமாம்.
இங்கே நீரோட்டங்கிறது ஏறக்குறைய மேற்கே கிழக்கு, அதனால் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ. ம்.
நீங்கள் அங்கே ஒரு கம்பி அடித்து வச்சுருக்கீங்களே, அது எப்படி பார்த்தீங்க?
ஆமாம். ஒரு பையன் தேங்காய் வச்சு பார்த்தான்.
தேங்காய் வச்சு பார்த்தாரா? தேங்காய் எந்திரிச்சு நின்றுச்சோ?
தேங்காய் எந்திரிச்சு நின்றுது.
சரி, இப்போ அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு இந்த ரிப்போர்ட் சொல்லும்.
ஆ.
வேறு எங்கேயும் போர் போட்டுக்கலாம் இந்த இடத்துக்குள்ளே?
போர் போர் போடல. அந்த ஈசானத்தில் வந்து வேற ஒரு பையன் பார்த்துட்டு போனது, அதில் தண்ணி இருக்குன்னா.
அதில் இடம் அடை அடையாளம் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இதுக்கு பிறகு அதில் ஒன்று பார்த்துரும்.
அது மாதிரி இந்த பையன் வந்து இதுலேயும் பார்த்துட்டு அந்த அந்த கல் நேர் மேற்க அவுட்டர்லேயும் பார்த்துட்டு வச்சுட்டு போனான்.
அதாவது விஞ்ஞானங்கிறது ஸ்கே ஒரே ஒரு இடத்த தான் காட்டும், பெஸ்ட் இடம் ஒரு இடத்த காட்டும். ஒரு ஆள் வடகிழக்கு மூலை காமிச்சிருக்காரு, இன்னொரு ஆள் வடமேற்கு மூலை காமிச்சிருக்காரு, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டுலேயும் இப்போ தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இதை சொல்லும்.
ஆ
இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு போர் உங்கள் ஊருக்காக போட்டிருக்கேன். இப்போ இவர் பேர் யார்?
ஆ. கார்த்தி கார்த்தி.
கார்த்திகை அட்வொகேட். அவங்க வீட்டில் போ பார்த்து போட்டது.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி நல்லா வந்துட்டா? நான் சுமாராக தான் வரணும்னு சொன்னேன், நல்லாவே வந்திருக்கு, வெரி குட்.
எல்லாம்.
மறுபடி அவங்க சொந்தக்காரங்க இடம் தோ இந்த தெற்கு வள்ளியூர் பகுதியில் ஒரு தோட்டம், அதில் பார்த்து கொடுத்து நல்ல தண்ணி சொன்னாங்களா?
ஆ.
அது கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம் ஆமாம். தண்ணி நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி.
மகாராஜா மகாராஜா.
ஆ, அவங்க தோ தோட்டத்தில் பார்த்து போட்டது.
ஆ, மகாராஜா தானே?
பே பேர் தெரில. அவர் அங்கேருந்து கூட்டி வந்தார். பாளையங்கோட்டையில் இருக்கார்ல கொடிக்குளம், பாளையங்கோட்டை கொடிக்குளம், அவ அவர் மகளை தான் கட்டியிருக்காரு.
ஆ. ஆமாம். ஆ, அதான் வீசக்காரரு.
ஆ ஆ அவருக்கு தான் பார்த்தது.
அது தண்ணி நல்ல தண்ணி, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி.
அவர் பையன் அவன் சென்னையில் இருக்கார்ல, அது சூப்பர் தண்ணி. ஸோ இது வந்து உங்களுக்கும் அதே மாதிரி வரட்டும். இதில் ஸ்கேன் பண்ணி அதை உள்ள உள்ளபடியான ரிப்போர்ட்டு கொடுக்கும். நீங்கள் அவங்களுக்கு அறநூறு அடி பார்த்தேன், உங்களுக்கு நீங்கள் நானூறு நானூறு அடி தான் உங்களுக்கு பார்க்க. நீங்கள் நானூறு அடி போதுன்ட்டீங்க, நானூறு அடி மட்டும் பார்க்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம சிக்கலான ஆள்.
சரி சரி. அவங்க எத்தனை அடி போட்டாங்க வீட்டுக்கு? அவங்க ஒன்றும் இப்போ வீடியோ ஒன்றும் அனுப்பலை.
ஆமாம் ஆமாம். காத்தியா அதான் முந்நூறு அடியில் இந்த எல்லாம் முடிச்சிட்டாங்க.
ஆ இன்னும் முன்னூறு அடியிலே முடிச்சிட்டாங்க. Very good. சரி சரி. அதுக்குள்ளே தண்ணி வந்து முடிஞ்சுது.
ஆமாம், எல்லாம் ஒன்று இருபது ஆயிரம் மோட்ரு கீட்ரு எல்லாம்.
ம். இந்த கோடையில் தண்ணி வந்துட்டுனா அது என்றைக்கும் வற்றாது.
ஆமாம்,
போன வருஷம் மழையும் சரியில்லைல்ல அங்கே.
போன வருஷம் மழை தெரியல.
ஆமாம். ஒரு சின்ன ஊர், அமைதியான ஊர், ஒதுக்குப்புறமாக சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிய.
முந்தி முந்தி பெரிய ஊர்.
ஆ
நீங்கள் அங்கே வரும்போது ஒரு கோயில் இருக்கு, அது அது வர ஊர் முந்தி பிள்ளைமார் ஊர்.
ஆ ஆ சரி சரி சரி.
அவங்க எல்லாம் வந்து இப்போ கானாவூர் தெம்பரத்தில் வந்து ஊர் தான் இருந்தது.
அது என்ன ஊர்? கானாவூரா? ம் ம்
இப்போ அந்த கானாவூர்காரன் மிலிட்ரிலேருந்து வந்து காட்டுக்குள்ளே வந்து வீட்டை கட்டி அங்கே இருக்கானுவோ.
ம் ம்.
அதுக்கு தெற்க பூரா உள்ள ஊர் தான்,
இப்போ ஒன்றும் இல்லையா? இப்போ ஊர் இருக்கா?
ஒன்றும் இல்லை, எல்லாம் போயிட்டு. இப்போ அந்த கோயிலும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. அது எப்படி ஊர் இருந்தது இல்லாமல் போகுது?
அதுக்கு இப்போ முன்னாலே வந்து ரெண்டு மூணு தலைமுறை ஆயிட்டுல
சரி சரி சரி.
இது இருக்காங்க. அந்த வாரிசு இருக்குது, தென்காசி, கன்னியாகுமரி,
ம் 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 ம்
நிறைய ஊரில் அந்த வாரிசு இருக்குது. ஆனால் இந்த வரி கொடுத்துட்டாங்க.
ம்.
வெளியெல்லாம் எங்கே தான்
இது இந்த இடத்துக்கு கிழக்கு புறம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் தென்மேற்கு மூலையில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் வருது, இரநூறு அடிக்குள்ளே. அவங்க வட அந்த மேற்கில் மூலையில் அடையாளம் வச்சுருந்த க கம்பியில் ஒன்றும் அடையாளம் வரல, தண்ணி இருக்க மாதிரி அறிகுறியே இல்லை. இங்கே தென்மேற்கு மூலையில் மட்டும் அறுபது மீட்டருக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஈரப்பதம் தான் இருக்குது.
இதில் கீழே ஒரு பைப்பு லைன் வருதா, நம்ம அதை நினையாம இதில் பைப்பு லைன் வருதா?
எதில் எதில் அடக்கு? இப்படி கிடக்கோ?
ஆமாம், தண்ணி தொட்டில் அதில் தான் த தொட்டில் விழுந்துக்கிட்டு இருக்கு.
இருட்டு இருட்டு பாப்போம். எ எத்தனை அடி ஆழத்தில் கிடக்கு?
அது இவ்வளோ இவ்வளோ கிடக்கு வந்து தண்ணி இப்போ அதில் வந்துக்கிட்டு இருக்கு பைப்பில். இங்கே தள்ளி எடுத்து பார்க்கலாமா?
இங்கே வச்சாச்சே,
உங்கள் காலுக்குள்ள தான் இருக்குது, நான் அதை நினைக்காம விட்டேனே.
அது கவர் ஆகாது, கட்டாயிரும். பார்ப்போம், ரிப்போர்ட்டை பார்த்துக்கணும்.
மொத்தம் ஓடிட்டு தான் இருக்குது.
இது மூணாவது ஸ்கேனு.
அது மோட்டரை பிடுங்கி போடுங்க.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு.
அந்த மோட்டரை பிடுங்கி போடுங்க.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் பார்க்குற இதில் ஒரு இந்த இடத்துல ஒரு பைப்பு கிராஸ் ஆகுது கீழே. அதனுடைய பாதிப்புனால அங்கே தண்ணி காட்டுதான்னு ஒரு டவுட் வர்றதுனால அந்த அடையாளம் பண்ண இடத்த திரும்ப ரீசெக்கப் பண்ணுற மாதிரி வேறு ஒரு டைரக்ஷனில் பைப் லைன் எதுவும் கிராசிங் இல்லாத இடமா பார்த்து மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதுலேயும் தண்ணி இருக்க மாதிரி அந்த இடம் உறுதியாகிட்டுனா அந்த இடத்தையே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது முதல் ஸ்கேன் பார்த்த ஏரியா இதான். இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த மூணாவது ஸ்கேன் கிராஸ் பண்ணி பார்க்கும்போது தான் கரெக்டாக ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தை கிராஸ் பண்ணி பார்த்தோம். அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்துக்கு அடையாளத்தில் மூணாவது ஸ்கேன் அடையாளமும் வரல. இது வேறு ஒரு அஞ்சு மீட்டர் தூரத்தை தள்ளி இதில் ரொம்ப சுமாரான பாயிண்ட் வருது. அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் ரொம்ப நல்லா இருக்குது. சந்தேகம் என்னென்னா பைப்லைனை கிராஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணியிருக்கேன் அதை. இப்போ அதே சரத்தில், அதாவது மே அந்த பாயிண்ட்டு ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட் அடையாளம் வச்சதுக்கு நேராக கிழக்க இந்த வேலியை ஒட்டி நாலாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கேன். இதுலையாவது அது மேட்ச் ஆகிட்டுனா அது சரியான ரிப்போர்ட்டு. இதுலேயும் தண்ணி வரலன்னு காமிச்சதுன்னா அதில் போ நம்பி போர் போட்டு பிரயோஜனம் இல்லை. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, போர்வெல் போட அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் வருது. பைப் லைன் கிராசிங்காக இருக்குமானு செக் பண்ணி பார்த்ததில் அந்த இடத்துல அடையாளம் வேறு இடத்துல அடையாளம் வந்துச்சு. இது அந்த போ ரெண்டாவது ஸ்கேனுக்கு அடையாளம் பக்கத்துலேயே ஒரு பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட் அமைந்திருக்கிறது. ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் நாலாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் அருகருகே கிழக்கு மேற்காக அமைந்திருக்கு. அதனால் ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்டில் போர்வெல் போட்டு பார்க்கலாம். அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழம்.